உலக சினிமாலேயே தலை சிறந்த படைப்புகளில் ஒன்றா பார்க்கப்படுற ஒரு படம் தான் Shawshank Redemption. இந்த படத்தில் அப்படி என்ன இருக்குது, இந்த படத்தை ஏன் எல்லாருமே கொண்டாடுறாங்க, அண்ட் இந்த Shawshank Redemption படத்துடைய கதை என்ன அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நடக்கக்கூடிய ஒரு கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அமெரிக்காவில் ஆண்டி டுஃப்ரைன் அப்படின்னு ஒரு இளம் பேங்க் ஆஃபீஸர் இருக்காரு. அவர் ரொம்பவே ஒரு புத்திசாலி, ரொம்ப அமைதியான ஆளும் கூட. நல்ல வேலையில் இருக்கார், நல்லா சம்பாதிக்கவும் செய்கிறாரு. முதல்ல அவர் வந்து ரொம்பவே குடிச்சிட்டு ஒரு கார்ல தன்னோட கையில கன்னோட நிக்கிற ஒரு சீன் தான் அந்த படத்தோடைய ஓப்பனிங் சீனாவே இருக்கும். அவர் வந்து அந்த கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய வீட்டுக்குள்ள தன்னோட மனைவியும் தன்னோட மனைவியோட காதலனுமே இருப்பாங்க. அதுக்கப்புறமா டோட்டலா ஒரு பிளாக் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் உடனே ஒரு கோர்ட் சீனு. அந்த கோர்ட் சீன்ல ஆண்டி டுஃப்ரைன் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாரு, இந்த கொலையை வந்து நான் பண்ணல அப்படின்ட்டு. ஸோ அப்பவே தெரிஞ்சுக்கலாம் நம்ம அங்க வந்து ஆண்டி டுஃப்ரைனோட மனைவியும் மனைவியுடைய காதலனும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் ஆண்டி டுஃப்ரைன் வந்து அந்த கொலையை நான் பண்ணல, நான் வந்து வீட்டுக்கு வெளியே போனதெல்லாம் உண்மைதான், ஆனா நான் கொலையை நான் பண்ணல அப்படின்னு சொன்னாரு. பட் இருந்தாலும் அவருக்கு எதிராகவே ஆதாரங்கள் அனைத்தும் இருந்ததுனால அவர் வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு. அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் கொடுக்கப்படுது. அப்பதான் ஷாஷாங்க் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சிறையில அவர் அடைக்கப்படுறாரு. அந்த சிறை வந்து ரொம்பவே ஒரு பயங்கரமான ஒரு சிறையாகவுமே இருக்குது. அநீதி, அக்கிரமம், அடக்குமுறை, முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தவறான விஷயங்களும் அந்த சிறையில நடக்குது. ஆண்டி முதல் முதலா ஜெயிலுக்கு வந்தபோது அவர் முகத்துல ரொம்பவே ஒரு அமைதி இருக்கும். அதுவும் உள்ளுக்குள்ள ஆனா அடக்க முடியாத ஒரு பயம் இருக்குது அப்படின்றதையுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எப்பவுமே ஒரு நியூ செட் ஆஃப் கைதிகள் வந்து வெளியே வராங்க அப்படின்னா பழைய கைதிகள் எல்லாமே சுத்தி இருந்து அந்த புது கைதியை வந்து பயங்கரமா கலாய்க்கிறது வந்து ரொம்ப வழக்கம். அந்த மாதிரி ஆண்டியுமே பயங்கரமா கலாய்க்கிறாங்க. இருந்தாலும் ஆண்டி வந்து ரொம்ப நிதானமாவே இருக்கிறாரு. அவர் யார்கிட்டையுமே பெருசா பேசுறது இல்லை, ரொம்ப அமைதியான ஒரு கைதியாவே இருக்காரு. ஆனாலும் அந்த சிறையில இருக்கிற எல்லிஸ் ரெட்டிங், அதாவது ரெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த எல்லிஸ் ரெட்டிங் வந்து ஆண்டியோட நடவடிக்கைகளை தொடர்ந்து பாக்குறாரு. அவருக்கு வந்து முதல் பார்வையிலே இல்ல ஆண்டி வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான ஆள் அப்படின்றது மட்டும் அவருக்கு புரியுது. ஸோ அந்த ரெட் கதாபாத்திரத்தோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இந்த படம் முழுக்கவே அதுல இருந்து நகர ஆரம்பிக்கும். ரெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த படத்தை வந்து நமக்கு நரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இந்த ரெட் சிறையில யார் அப்படின்னா அவருமே ஒரு ஆயுள் கைதி தான். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா அந்த சிறையில இருக்கிறாரு. ஆனாலும் பரோல் கிடைக்காம அவர் ரொம்ப திண்டாடிட்டு வர்றாரு. எத்தனை முறை ஹியரிங் போனாலும் அந்த பரோல் வந்து அவருக்கு நிராகரிக்கப்பட்டே வருது. இதுக்கப்புறமா எனக்கு விடுதலை கிடைக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபெட்டப் ஆயிட்டு தான் இருக்கிறாரு. அவரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த சிறையில் உள்ள எல்லாருமே ரெட்டை வந்து கொஞ்சம் மதிக்கிறாங்க. எதனாலன்னா அவர் வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெளியே இருந்து சிகரெட் வர்றதா இருக்கட்டும், இல்ல ஆல்கஹால் உள்ள கொண்டு வர்றதா இருக்கட்டும், இல்ல நியூஸ் பேப்பர்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான நடிகைகளோட போஸ்டர்ஸ் உள்ள கொண்டு வர்றதா இருக்கட்டும், இது மாதிரியான சேவையை வந்து அவர் சிறைக்கு உள்ள இருந்து செஞ்சுட்டு வராரு. ரெட்டோட இந்த செயலுக்காக சிறையில் உள்ள எல்லாருமே ரெட்டை வந்து கொஞ்சம் மதிக்கிறாங்க.
ஆண்டி வந்த நாள்ல இருந்தே யாருக்கிட்டையுமே பெருசா பேசாம அமைதியாவே இருந்து வராரு. ரெட் வந்து இதையுமே தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றாரு. ஒரு நாள் அந்த சிறையோட ரூஃபை கைதிகள் எல்லாருமே சுத்தம் பண்றாங்க. அப்போ அங்க சில போலீஸ்காரங்களும் அவங்களுக்கு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க இருந்த போலீஸ்காரர் ஒருத்தர் தன்னோட டாக்ஸ் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருந்தாரு. நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், ஆனா நான் டாக்ஸ் கட்டுறதுலயே பாதிக்கு மேல பணம் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. முன்னாடி சொன்ன மாதிரி ஆண்டி வந்து ஒரு பேங்க் ஆபீசரா இருக்கிறாரு. அண்ட் அவருக்கு இந்த டாக்ஸ்ல இருக்கிற சில நுணுக்கங்கள் வந்து அவருக்கு தெரியும். அந்த ஒரு ட்ரிக்ஸை வந்து அந்த போலீஸ்காரருக்கு சொல்லி கொடுக்குறாரு. போலீஸ்காரர் அதை கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு ரொம்பவே வியந்து போறாரு. அதுக்கு நன்றி சொல்லும் விதமா ஆண்டி கிட்ட உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டி வந்து கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாம என்னோட சேர்ந்து இந்த ரூஃபை கிளீன் பண்ற கைதிகள் எல்லாருக்குமே ஒரு பாட்டில் பியர் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இது வந்து அந்த கைதிகளிடையே ஆண்டிக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பை ஏற்படுத்துது. ஆனாலும் அவர் வாங்கி கொடுத்த பியர்ல ஒரு துளி கூட குடிக்காம சந்தோஷத்தோட கைதிகள் சந்தோஷப்படுறத சிரிச்சுக்கிட்டே பாக்குறாரு. அப்பதான் ரெட்டுக்கும் ஆண்டிக்குமான நட்பு இன்னுமே வலுப்பெறுது. ரெட்டும் ஆண்டியும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களும் ஆறாங்க. ஒன்னா சிறையில போடுற படங்களை ஒன்னா பாக்குறதா இருக்கட்டும், இல்ல ஒருத்தங்களோட கஷ்டத்தை இன்னொருத்தங்கிட்ட ஷேர் பண்றதா இருக்கட்டும், சிறைக்கு வெளியே இருந்த அவங்களோட வாழ்க்கையை பகிர்ந்துக்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரோட சந்தோஷ துக்கத்தை ரெண்டு பேரும் ரொம்பவே பகிர்ந்துகிட்டு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாவே மாறிடுறாங்க. ஆண்டி இது மாதிரி அந்த ஜெயில பல மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பிக்கிறாரு. அந்த சிறைச்சாலையில ஒரு பெரிய லைப்ரரி இருக்கு. அது ரொம்பவே பாழடைஞ்சு போயிருக்கு. அந்த லைப்ரரியை எப்படியாச்சும் உயிர்ப்பிக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து லெட்டர்ஸை வந்து எழுதிட்டு இருக்கிறாரு. இன்னும் எங்களுக்கு நிறைய புக்ஸ் கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் நிறைய பணம் கொடுங்க, நாங்கள் இதை வந்து பராமரிக்கணும், இதை வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெக்வஸ்டோட லெட்டர் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இருந்தாலும் விடாம தொடர்ந்து முயற்சி பண்ற ஆண்டிக்கு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல லெட்டர் வருது. இது மாதிரி நிதி ஒதுக்கீடு வந்து அந்த லைப்ரரிக்கு பண்றாங்க. ஸோ அந்த லைப்ரரியுமே அவர் புதுப்பிக்கிறாரு. பலருக்கு அந்த லைப்ரரி பயனுள்ளதா இருக்குது. அது மட்டும் இல்லாம சிறையில் உள்ள கைதிகளுக்கு கல்வி கிடைக்கிறதுலையும் அவர் உறுதியா இருக்கிறாரு. அவரோட இந்த செயல்பாடு அந்த சிறையோட வார்டன் நார்டனுக்கு தெரிய வருது. நார்டன் வந்து ஒரு பெரிய ஊழல் படிஞ்ச நபராகவே இருக்கிறாரு. அவர் சிறையில் இருக்கிற கைதிகளை மிக குறைந்த சம்பளத்துக்கு வேலை வாங்கி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் மூலமா அவர் நிறைய பணத்தை கொள்ளையடிக்கிற ஒரு விஷயமும் அங்க நடந்தேறுது. ஆண்டி ஒரு பேங்க் ஆஃபீஸர் அப்படின்றதுனால அவருக்கு இந்த டாக்ஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல அந்த பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறதா இருக்கட்டும், இது மாதிரியான நிறைய வித்தைகள் தெரியுது. இதை தெரிஞ்ச நார்டன் ஆண்டியோட உதவியை நாடுறாரு. ஆண்டியும் அவருக்கு ஹெல்ப் பண்ற விதமா ராண்டல் ஸ்டீஃபன்ஸ் அப்படின்னு ஒரு போலியான அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அதுல இந்த கருப்பு பணத்தை எல்லாத்தையுமே வெள்ளை பணமா மாத்துறாரு. இது மாதிரி மணி லாண்டரிங் பண்றது மூலமா ஆண்டி நார்டனுக்கு ரொம்பவே நெருக்கமாயிடுறாரு. நார்டன் தன்னுடைய பணத்தை ஆண்டி கிட்ட ரொம்பவே நம்பிக்கையா கொடுத்துட்டும் போறாரு. இது மாதிரி வார்டனோட நம்பிக்கையை பெற்ற ஆண்டி அமைதியா இல்லாம அந்த வார்டன் ரூம்ல இருந்து மொசாட்டோடைய ஒரு அருமையான இசையை சிறை முழுக்க ஒலிக்க செய்யறாரு. இந்த ஒரு சீன் மிகப்பெரிய ஐகானான ஒரு சீன் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டி அந்த சிறை வாழ்க்கையை ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரி தெரிஞ்சாலும் அவர் அதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாம தான் எல்லாத்தையுமே செய்யறாரு. நார்டன் பண்ற ஊழலுக்கு ஆண்டி துணை போறாரு அப்படின்ற ஒரு கோபம் எல்லாருக்குமே இருந்தது. ஆனா ஆண்டி அதை துணை போறது மட்டும் இல்லாம அதுக்கு வெளியே மிகப்பெரிய திட்டத்தை தீட்டினது அப்ப யாருக்குமே தெரியாது.
ஒரு நாள் ரெட்டோட உதவியை ஆண்டி நாடுறாரு. நீ தான் வெளி உலகத்துல இருந்து எதா இருந்தாலும் உள்ள கொண்டு வருவியே, எனக்கு சில விஷயங்களை உன்னால எடுத்துட்டு வர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டும் சொல்றாரு. ஆண்டி வந்து எனக்கு ரொம்ப ஒரு சின்ன ஒரு சுத்தியல் வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சின்ன சுத்தியலா எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இது மாதிரி ஜெயில கிடைக்கிற சின்ன சின்ன கல்லை வச்சு நான் குட்டி குட்டி சிற்பம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியே ஒரு விஷயத்த சொல்றாரு. அதே மாதிரி சின்ன சின்னதா சிற்பங்களையுமே அவர் செஞ்சு வைக்கிறாரு. இன்னொரு நாள் அதே மாதிரி எனக்கு சில நடிகைகளுடைய புகைப்படங்கள் வேணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது Rita Hemsworth, Marilyn Monroe, Raquel Welch அப்படின்ற மாதிரியான புகழ்பெற்ற நடிகைகளுடைய புகைப்படம் வந்து எனக்கு வேணும், என்னோட சிறையில வந்து நான் அங்கங்க ஒட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஒரு உதவியுமே ரெட் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. இப்படியே சிறையில தன்னோட நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் காலையில ஆண்டி வந்து சிறையில இருந்து மிஸ்ஸிங் ஆயிட்டார் அப்படின்றது மட்டும் வெளியே தெரியுது. அவர் எப்படி திடீர்னு தப்பிச்சு போனார் அப்படின்ற ஒரு பதட்டம் எல்லாருக்குமே எழுது. எதனால அப்படின்னா வார்டன் செய்யற முறைகேடா இருக்கட்டும், இல்ல அவருடைய அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாமே ஆண்டிக்கு நல்லாவே தெரியும். ஆண்டி ஒருவேளை தப்பிச்சு போயிட்டார் அப்படின்னா வார்டனுடைய முறைகேடு வெளி உலகத்துக்கு வந்துரும் அப்படின்ற ஒரு அச்சம் அவருக்கு வருது. உடனடியா ஆண்டியோட ரூம் எல்லாத்தையுமே தேடுறாங்க. உடனே ஆண்டியோட ரூம் எல்லாருமே பயங்கரமா சோதனை செய்யறாங்க. அங்க ஆண்டி செஞ்சு வச்சிருந்த சின்ன சின்ன கல் சிற்பங்கள் தான் வெளியே அவங்களுக்கு கிடைக்குது. அதை தாண்டி எதுவுமே கிடைக்கல. இதை பார்த்து கோபமடைஞ்ச வார்டன் நார்டன் அந்த கல் சிற்பங்கள்ல ஒண்ணு எடுத்து ஆண்டியோட ரூம்ல ஒட்டி வைக்கப்பட்ட நடிகையோட புகைப்படம் ஒண்ணுல வேகமா விட்டெறிகிறாரு. அந்த கல் சிற்பம் செவர்ல பட்டு வெளியே திரும்பாம செவருக்குள்ள ரொம்ப தூரம் பயணிச்சு போற மாதிரியா ஒரு சத்தம் அவருக்கு கேக்குது. உடனடியா அந்த போஸ்டர் திறந்து பார்க்கும்போது அதுல ஒரு மிகப்பெரிய பொந்தை ஆண்டி தோண்டி இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அந்த கல் சிற்பம் செய்யறதுக்காக வாங்கின அந்த ஒரு சின்ன சுத்தியலை பயன்படுத்தி அந்த பொந்தை பல ஆண்டுகளா தோண்டி இருக்கிறது அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது. உடனடியா ஆண்டி என்ன பண்றாரு அப்படின்னா வெளியே போனதும் நார்டனுடைய முறைகேடு எல்லாத்தையுமே வெளிப்படையா எக்ஸ்போஸ் பண்றாரு ஆண்டி. வெளியே போனதும் ஷாஷாங்க் சிறைச்சாலையோட வார்டன் நார்டன் செய்யற முறைகேடுகள், அங்க நடக்கிற அநீதி, அங்க நடக்கிற கொடுமைகள் எல்லாத்தையுமே வெளிப்படையா போட்டு உடைக்கிறாரு ஆண்டி. அது மட்டும் இல்லாம நார்டனுடைய பிளாக் மணி எல்லாத்தையுமே அந்த ராண்டல் ஸ்டீஃபன்ஸ் அப்படின்ற ஒருத்தருடைய அக்கௌண்ட்ல போட்டதா இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ராண்டல் ஸ்டீஃபன்ஸ் நான் தான் அப்படின்னு ஆண்டி வந்து ஃபேக்கா ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணி அந்த பிளாக் மணி எல்லாத்தையுமே அவரு தனக்கு எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆண்டி எங்க போனாரு, என்ன ஆனாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாமலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளா பரோல் கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்கிற ரெட் திடீர்னு பரோல் கிடைச்சி விடுவிக்கப்படுறாரு. ஆனா நாற்பது ஆண்டுகளா சிறைக்குள்ள இருந்த ரெட்டுக்கு வெளி உலகத்துல என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அந்த இடத்துல அவர் ரொம்பவே திண்டாடுறாரு. இப்படி இருக்க தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு ரெட்டு தள்ளப்படுறாரு. அவர் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டியை பத்தி யோசிச்சு பாக்குறாரு. அப்போ சிறையில இருக்கும்போது ஒரு நாள் ஆண்டி சொன்ன ஒரு கதை அவருக்கு தெரிய வருது. அந்த கதை அவருக்கு ஒரு சின்ன வெளிப்படத்துல கொடுத்தது. உடனடியா ரெட்டு பஸ் பிடிச்சி ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க தனியா நின்ன ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை திறந்து பார்த்தா அதுல ஆண்டி ரெட்டுக்கு எழுதின ஒரு லெட்டரும் இருக்குது. அந்த லெட்டர் கூட கொஞ்சம் பணமும் இருக்குது. இப்பதான் ரெட்டுக்கு ஒரு ஞாபகம் வருது. ஆண்டி சிறையில இருக்கும்போது தனக்கு ஒரு கதை சொன்னாரு. இதே நான் சிறையை விட்டு வெளியே போனதும் மெக்சிகோல இருக்கிற ஜிஹுவான்டனேகோ அப்படின்ற அந்த பகுதிக்கு நான் செல்லுவேன் அப்படின்னு ஆண்டி ரெட்டு கிட்ட சொன்னாரு.
இந்த ஜிஹுவான்டெனேகோ அப்படின்ற அந்த பகுதி அப்போ ரெட்டுக்கு ஞாபகம் வருது. உடனடியா அந்த ஜிஹுவான்டெனேகோவுக்கு அவரு பயணிச்சு போறாரு. அங்க போகும்போது ஒரு பீச் ஓரமா ஆண்டி ஒரு கப்பலை சரி பண்ணிட்டு இருக்கிறத ரெட் பாக்குறாரு. பல ஆண்டுகளுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் மறுபடியும் நண்பர்களா ஒண்ணு சேர்றாங்க. இந்த கதை நம்பிக்கையை பத்தி பேசுது. ஆண்டி எவ்வளவு கஷ்டமான இடத்துல இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒளி அவருக்குள்ள இருந்தது. இந்த படத்தோடைய கடைசி டைலாக் ஒரு நம்பிக்கையை பற்றிய ஒன்றா தான் இருக்கும். நம்பிக்கை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்பிக்கையோட மிகச்சிறந்த விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. வெளிப்படையா பார்த்தோம் அப்படின்னா இந்த கதை வந்து ரொம்ப ஒரு சாதாரண பிரிசன் பிரேக் கதையாக தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல அந்த கதை சொல்லிருக்கிற விஷயமா இருக்கட்டும், அது சொல்லப்பட்ட விதமா இருக்கட்டும், ரொம்பவே சுவாரஸ்யப்படுத்தியிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்துல பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியா மிகப்பெரிய தோல்வியை இது சந்திச்சது. இருந்தாலும் இந்த படத்தோட உண்மையான அருமை புரிஞ்சு அடுத்தடுத்த ஆண்டுகள் பல விருதுகளும் பல பாராட்டுகளையுமே இது பெற்றுச்சு. படம் வெளியாகி கிட்டத்தட்ட முப்பத்தோரு ஆண்டுகள் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் இந்த படம் பேசப்படுது அப்படின்றது தான் இந்த படத்தோடைய உண்மையான வெற்றி.